الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கக்கூடியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் செவியேற்கக்கூடியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கண்கள் உண்டு, அல்லாஹ்வுக்கு கைகள் உண்டு. இப்படி அல்லாஹ்வுடைய தன்மைகளை எல்லாம் அல்லாஹ் ரசூல் சொன்னதை எப்படி சொன்னார்களோ அதை அப்படியே நம்ப வேண்டும். அதில் தேவையில்லாத கருத்துக்களை சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய தன்மைகளை மறுக்கவோ அல்லது அதனுடைய பொருளை மாற்றவோ கூடாது என்பதாக நாம் சென்ற சில தரிசுகளில் சொன்னோம். அன்பார்ந்தவர்களே, இந்த விளக்கங்கள் எல்லாம் சில பிதஅத்துவாதிகள் அல்லாஹ்வுடைய தன்மைகளை நிராகரிக்கும் பொழுதுதான் அந்த விளக்கங்கள் சொல்ல வேண்டிய தேவைப்படுகிறது. மற்றபடி ரசூலுடைய காலத்தில் எப்படி இருந்தது விஷயம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாவை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கக்கூடியவன் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு கண்கள் உண்டா, அல்லாஹ் உண்மையில் பார்க்கிறானா, இல்லை பார்க்கிறான் என்று என்ன சொல்ல வருகிறார்கள், இந்த பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. அல்லாஹ் பார்க்கிறான் என்று சொன்னால் சஹாபா உடனே என்ன செய்வார்கள், அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று பயந்து விடுவார்கள். இதுதான் அந்த வார்த்தைக்கான நோக்கம். அல்லாஹ் செவியேற்கிறான் என்று சொல்லும் பொழுது சஹாபாவை பார்த்து சஹாபாக்களுடைய உள்ளத்தில் என்ன சிந்தனைகள் வந்திருக்கும்? நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை, நாம் சொல்லக்கூடிய பொய்யான வார்த்தைகள் அல்லது புறம் பேச்சு, இதையெல்லாம் யார் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அல்லாஹ் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறான், நம்முடைய வார்த்தைகளை அல்லாஹ் பதிவு செய்து கொண்டிருக்கிறான் என்கிற பயம் ஏற்படும். அங்கே என்ன செய்ய மாட்டார்கள், அல்லாஹ்வுக்கு காது இருக்கிறதா, அல்லாஹ் செவி இருக்கிறான் என்று சொன்னால் அதுக்கு என்ன பொருள் என்றெல்லாம் தேவையில்லாத விவாதங்களில் போக மாட்டார்கள். இதெல்லாம் பிதஅத்துவாதிகள் வந்து குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயங்களை மறுத்த காரணத்தினால்தான் இந்த வார்த்தை இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விளக்கம் சொல்ல வேண்டிய தேவைப்படுகிறது. ஆகவே அன்பானவர்களே, இந்த விளக்கங்களுக்கு பின்னால் நாம் என்ன செய்யக்கூடாது, உண்மையான நோக்கத்தை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் செவியேற்கிறான் என்று சொன்னால் இந்த வார்த்தையை கேட்டதும் அதோடைய தாக்கம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட வேண்டும். இதுதான் உண்மையான நோக்கம். ஆகவே அல்லாஹ் பசீருன், பார்க்கக்கூடியவன் என்கிற அந்த தன்மையை படித்த ஒரு முஸ்லிம், புரிந்து கொண்ட ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் எப்படி அந்த தாக்கம் ஏற்பட வேண்டும் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆழ் கடலில் உள்ள விஷயங்களையும் பார்க்கக்கூடிய தன்மை உள்ளவன். கருத்த மலையில் கருத்த பாறைகள் கொண்ட ஒரு மலையில் இருண்ட இரவிலே ஒரு கருப்பு நிற எறும்பு நடந்து போனாலும் அதையும் அல்லாஹ் பார்க்கிறான்.
அந்த அளவுக்கு அல்லாஹ் யாவற்றையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஆழமாக புரிந்து கொண்டால் தனிமையில் கூட நாம் என்ன செய்ய மாட்டோம், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டோம். தனிமையில் மாறு செய்ய மனம் சொன்னாலும் என்னை யாரும் பார்க்கவில்லை, படைப்பினங்களில் என்னை யாரும் பார்க்கவில்லை, நான் தனியாக தான் இருக்கிறேன், ஆனால் என்னை படைத்த படைப்பால் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்கிற அந்த சிந்தனை ஏற்படும், அந்த பயம் ஏற்படும். தனிமையிலும் பாவங்களை தவிர்த்து வாழக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். நாம் பேசும் பொழுது நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செவியேற்கக்கூடியவனாக, சமீஉன், அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்கக்கூடியவன். அந்த வார்த்தையை படிக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் என்ன தாக்கம் ஏற்பட வேண்டும் என்றால், பேசினால் உண்மையான வார்த்தை மட்டுமே நான் பேசுவேன், நான் புறம் பேச மாட்டேன், கோல் சொல்வது என்கிற அந்த பாவத்தில் நான் ஈடுபட மாட்டேன், பொய் சாட்சி சொல்ல மாட்டேன், என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையை அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கேட்கிறான் என்று சொன்ன என்ன அர்த்தம்? இதை குறித்து அல்லாஹ் விசாரிக்கவும் போகிறான் என்று அந்த விசாரணை நாள் அளவுக்கு நம்முடைய உள்ளத்தில் அந்த பயம் என்பது ஏற்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரு மனைவிமார்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் இன்னொரு மனைவியை குறித்து அன்பு என்பது குறைய வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்தார்கள்? இருவரும் ஒரு பிளானிங் செய்தார்கள், இருவரும் பேசிக் கொண்டார்கள். அந்த பிளானிங் அடிப்படையில் என்ன செய்தார்கள்? அந்த தேன் ரசூல் அவர்கள் அருந்தி வந்தால் ஏதோ துர்நாற்றம் வருகிறது என்றெல்லாம் சொல்லி எந்த வீட்டிலிருந்து ரசூல் அவர்கள் தேன் அருந்தி வருவார்களோ அந்த மனைவி மீது ரசூல் அவர்கள் அதிகம் அன்பு காட்டக்கூடாது என்று இப்படியெல்லாம் சில சூழ்ச்சிகள் அல்லது சில பிளானிங் செய்தார்கள் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹாவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவர் பேசிக்கொண்ட சில விஷயங்களை, ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹாவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் பேசிக்கொண்ட சில விஷயங்களை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ரசூல் சொன்னார்கள். இப்படியெல்லாம் நீங்கள் பேசிக்கொண்டீர்களா இல்லையா என்று. அப்போது ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா நானும் ஆயிஷாவும் பேசிக்கொண்டதை ஆயிஷா ரசூலுக்கு சொல்லிவிட்டாலோ என்கிற அந்த சிந்தனையில் உங்களுக்கு யார் சொன்னார்கள் யார் ரசூலுல்லாஹ் என்று ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா விசாரிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நப்பஅனியல் அலீமுல் ஹபீர், யாவற்றையும் நன்கறிந்த யாவற்றையும் நன்கு அறிபவனாகிய அந்த அல்லாஹ் எனக்கு சொன்னான், ஆயிஷா சொல்லவில்லை. நீங்கள் இருவரும் தனியாக பேசிக்கொண்ட அந்த ரகசியத்தை, அந்த பிளானிங் விஷயத்தை ஆயிஷா எனக்கு சொல்லவில்லை, மாறாக அல்லாஹ் எனக்கு சொன்னான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ரகசியமாக நாம் என்னதான் பேசிக்கொண்டாலும் சரி, அல்லது சபையில் நாம் பொய் பேசி மக்களுக்கு அந்த பொய் தெரியாமற் போனாலும் சரி, சபையில் பேசக்கூடியது, தனிமையில் பேசக்கூடியது, ரகசியமாக பேசக்கூடியது யாவற்றையும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறான். சபையில் செய்யக்கூடிய விஷயங்கள், தனிமையில் செய்யக்கூடிய விஷயங்கள் யாவற்றையும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். ஆகவே அல்லாஹ்வுடைய தன்மைகளை படிக்கும் பொழுது இத்தகைய தாக்கம் ஏற்படுவதுதான் அடிப்படை நோக்கம்.
இது எல்லாமே பிதஅத்துவாதிகள் அல்லாஹ்வுடைய தன்மைகளை நிராகரிக்கும் பொழுதுதான் பல விளக்கங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த விளக்கங்களுக்கு பின்னால் நாம் அடிப்படை நோக்கத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக் கூடாது. இறுதியாக ஒரே ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியில் கடந்து சென்றார்கள். அங்கு ஒரு சஹாபி அபு மசூத் அல்லது அபு மசூத் தான் அநேகமாக, அவர் என்ன செய்கிறார், தன்னுடைய ஒரு அடிமையை அவர் ஏதோ தவறு செய்து விட்டார் என்று அடித்துக் கொண்டிருக்கிறார் கசையால். அந்த வழியாக கடந்து சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்திலிருந்து சப்தமாக அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், அபு மசூதே, இந்த அடிமை மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கிறதோ அதை விட உங்கள் மீது அல்லாஹ்வுக்கு பேராற்றல் இருக்கிறது என்று சொன்னதும், அதாவது என்ன அர்த்தம், தேவையில்லாமல் தவறே செய்யாமல் இப்படியெல்லாம் அநியாயமாக அடிக்கக்கூடாது என்பதை ரசூல் அவர்கள் உணர்த்தினார்கள். அல்லாஹ் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார், அதை மறந்து விட்டீர்களா? உங்களுக்கு இந்த அடிமை மீது எவ்வளவு ஆற்றலோ அதை விட உங்கள் மீது அல்லாஹ்வுக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்கிற அந்த உபதேசத்தை சொன்னதும் கையில் இருந்த கசை கீழே விழுந்து விட்டது. உடனே நினைச்சார்கள், யா அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த அடிமையுடைய உரிமை விட்டு தருகிறேன், நான் இவர்களை விடுதலை செய்கிறேன் என்று சொன்னார்கள். ஆக இந்த தாக்கம் நம்முடைய உள்ளங்களில் ஏற்படுவதுதான் அடிப்படை நோக்கமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தன்மைகளை, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை, பண்புகளை படிக்கும் பொழுது அந்த பண்புகள் நம்முடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நற்பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.